அதிக அளவில் ஆளுமைகள் நிறைந்த ஒரு அரங்கு. இந்த அரங்கில் இருப்பவர்கள் சட்டம் பயின்றவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், அந்த சட்டத்தை சமூக நீதிக்காக பயன்படுத்தி வழக்காடுபவர்கள். இந்த அரங்கத்தில் எனக்கு தரப்பட்ட தலைப்பு திராவிடமும் தமிழ் தேசியமும். உண்மையில் இந்த தலைப்பில் மூன்று கருத்துக்கள் இருக்கின்றன. திராவிடம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும், தேசியம் என்பதை நாம் என்ன கருத்தியலாக கருதுகிறோம் என்பதையும் தெளிவுபடுத்தியாக வேண்டும். சமீபத்தில் ஒரு தமிழ் தேசியவாதி, தீவிரமான தமிழ் தேசியவாதி, அவர் இப்போ தான் படித்து முடிச்சிருக்காரு. அவர் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்தாய் வாழ்த்த மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய அந்த வாழ்த்தை எடுத்து விடுவேன். அந்த வாழ்த்தை நான் நாட் தமிழ்தாய் வாழ்த்து என்பதாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு மறுதளிச்சிட்டார். ஏன்னா தமிழ்தாய் வாழ்த்து அதில் திராவிட நல் திருநாடும் என்ற ஒன்று வந்துவிட்டது. திராவிடம் என்றால் அவருக்கு ஒவ்வாமை இருக்கிறது. ஆகவே அவர் சொல்லிவிட்டார், இந்த இந்த தமிழ்தாய் வாழ்த்தை நான் ஆட்சிக்கு வந்த பிறகு பாடவிட மாட்டேன் என்று கூறிவிட்டார். தீவிர தேசியங்கள் இவ்வாறு பேசுவது புதிது அல்ல. விடுதலை போராட்ட காலத்தின் போது தேசிய இயக்கங்கள், காங்கிரஸ் தேசிய இயக்கத்திலேயே இரண்டு பாடல்களை வலியுறுத்துவார்கள். ஒன்று தாகூரின் ஜனகணமன, மற்றொன்று பங்கிம் சந்திர சாட்டர்ஜியின் வந்தே மாதரம். இதில் எதை தேசிய பண்ணாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய கருத்து மோதல்கள் கடினமாக இருந்தது. மதவாத தேசியத்தை நம்பியவர்கள் வந்தே மாதரம் மட்டும்தான் நாட்டுப்பண்ணாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஒரு நவீன ஜனநாயக கூட்டமைப்பாக இந்தியா இருக்க வேண்டும் என்று கூறிய ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் ஜனகணமன என்ற தாகூரின் பாடலை வலியுறுத்தினார்கள். இன்று இந்தியாவை ஆளுகின்ற கட்சியின் தலைமையகம் ஆர் எஸ் எஸ் சமீப காலம் வரை ஜனகணமன பாடுவதை தவிர்த்தே வந்திருக்கிறது. ஏனென்றால் அவர்களது இந்துத்துவ கண்ணோட்டத்திற்கு முரண்பட்ட ஒன்று. ஏன் முரண்பட்டது என்றால், இந்த ஜனகணமன இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்டுள்ளது. பஞ்சாப் என்பதையும் சிந்து என்பதையும் வங்கம் என்பதையும் ஒரிசா என்பதையும், உத்கல என்பது ஒரிசாவை குறிப்பிடுவது, திராவிடம் என்பதையும் மராத்தியம் என்பதையும் தனித்தனியாக குறிப்பிட்டு இந்தியாவின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்ட ஒரு பாடலாக தாகூரின் பாடல் இருந்தது. ஒரே நாடு என்று சொல்லுபவர்களுக்கு அது பொருந்தாது, அது முரண்படுகிறது. ஆகவே அதை தவிர்த்தார்கள். வந்தே மாதரத்தில் என்ன இருக்கிறது? எந்த ஒன்றும் அதில் இல்லை. தாய் மண்ணே என்று சொல்லுகின்றார்கள், தாயை வணங்குகின்றோம் என்று சொல்வது. ஆனால் அந்த பாடல் இடம்பெற்ற பின்னணி என்பது துர்க்கையை வழிபடுவதாக இருந்தது. ஒரு இந்து கடவுளை வழிபடுகின்ற பாட்டை நாட்டுப்பண்ணாக மாற்றுவதில் மதவாத தேசியத்திற்கு அக்கறை. ஆனால் இந்தியா என்பது பன்முகம் கொண்டது, பல மொழி இன பண்பாட்டு பிரிவுகளை கொண்ட ஒன்று என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்ற தாகூரின் பாடலை ஏற்க மறுத்தவர்கள் அவர்களும் பேசினார்கள், அது இந்து தேசியம். இவர்கள் கூறுகின்ற தமிழ் தேசியம், இந்து தேசியம் இரண்டுமே திராவிடம் என்பதை ஒவ்வாமையாக கருதுகிறது. அங்கே ஒத்துப்போகின்றார்கள். ஆரியம் என்பதை மறுப்பது கிடையாது, சனாதனம் என்பதை மறுப்பது கிடையாது. இவர்கள் இணக்கமாகவே இருக்கின்றார்கள். மறுப்பது என்பது திராவிடம் என்பது. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், திராவிடத்தை மறுப்பவர்கள்தான் பெரியாரையும் மறுக்கின்றார்கள், பெரியாரியத்தை மறுப்பவர்கள் திராவிடத்தையும் மறுக்கின்றார்கள். இந்த இரண்டு கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டுதான் இவர்கள் மறுப்பை தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இந்த மறுப்பின், திராவிட மறுப்பின் நோக்கம் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மீது கொண்ட பற்றால் அல்ல, தமிழர் மீது கொண்ட பற்றால் அல்ல. ஆனால் தமிழகத்தில் சமூக மாற்றங்களை விளைவித்த ஒரு இயக்கம் திராவிட இயக்கம், அதனை மலினப்படுத்த வேண்டும் என்பதற்காக இவர்கள் கையாளுகின்ற ஒன்று மொழி வழி தேசியம்.
தேசியம் என்பதற்கு பல அடிப்படைகள் உண்டு. மதவழி தேசியம், மொழிவழி தேசியம், இனவழி தேசியம், மத உட்பிரிவு வழி தேசியம். இரண்டாவது உலகப் போரின் போது ஜப்பான் ஒரு புதிய தேசியத்தை பரப்பியது, ஆசிய தேசியம், ஏசியா ஃபார் ஏசியன்ஸ். ஆசியா என்பது ஆசியர்களுடையது என்று ஒரு தேசியம் பேசியது. அந்த தேசியம் என்ன மக்களுக்கானதா, ஆதிக்கத்திற்கானது? ஆதிக்கத்திற்காக ஒரு தேசியத்தை கற்பித்தார்கள். அந்த தே பல வகை தேசியங்கள் உண்டு. ஆனால் மேலை நாடுகளில் தேசியம் என்ற கருத்து எப்பொழுது வருகிறது என்றால், ஒரு மதத்தின் பிடியிலிருந்து, திருச்சபையின் பிடியிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும் என்ற நிலைமை வருகின்ற பொழுது அங்கே மொழிவழி தேசியம் பேசப்பட்டது. ஹோலி ரோமன் எம்பையர், புனித ரோமானிய பேரரசின் பிடியிலிருந்து ஐரோப்பிய மக்களை விடுவிப்பதற்கு மொழிவழி தேசியம் தேவைப்பட்டது. அங்கே பேசப்பட்ட மொழிவழி தேசியம் என்பது மதத்தின் பிடியிலிருந்து மக்களை விடுவிப்பதற்கானது. பழமையை நீக்கிவிட்டு புதிய ஒரு நாகரிகத்தை நோக்கி நகர்த்துவதற்காக சொல்லப்பட்ட மொழிவழி தேசியம், பழையன மறுக்கின்ற மொழிவழி தேசியம். ஆனால் சீமானிய தேசியம் எந்த தேசியம்? எங்கள் முப்பாட்டன் முருகன், கொள்ளுப்பாட்டன் மாலினியம் சிவனியம் என்று பேசுகின்ற பழமை மீட்டுருவாக்கம் செய்கின்ற ஒரு தேசியம். மாற்றத்தை விரும்புகின்ற தேசியம் அல்ல, பழமையை மீட்டுருவாக்குகின்ற தேசியம். அந்த தேசியல் அந்த தேசியத்தில் நாம் திராவிடத்தை எவ்வாறு இணைத்து பார்ப்பது, திராவிடம் என்றால் என்ன என்பதை எவ்வாறு புரிய வைப்பது? திராவிடத்திற்கு பல பரிமாணங்கள் உண்டு, அதற்கு ஒரு தொன்மை உண்டு, அதற்கு ஒரு நாகரிக பின்னணி உண்டு, அதற்கென மொழி குடும்பம் உண்டு, அதை விட அதற்கென ஒரு பண்பாட்டு அடித்தளம் உண்டு. திராவிடத்திற்கு பல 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 பரிமாணங்கள் உண்டு. தமிழ் என்பதற்கு புத்துயிர் அளித்த இயக்கம் திராவிட இயக்கம். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட, தென்னகத்தில் ஏற்பட்ட சமூக மாற்றங்கள், சமூக சீர்திருத்தங்கள் அயலகத்திலிருந்து வந்தவை அல்ல. அது ஈழமாக இருக்கலாம், மலேசியாவாக இருக்கலாம், எந்த பகுதியிலும் அந்த தமிழர்களெல்லாம் நம் சகோதரர்கள் என்று நினைக்கின்றோம். ஆனால் சமூக மாற்றங்கள் தமிழ் மண்ணில் தோன்றியவை. இங்கே இருந்த பகுத்தறிவாளர்களால், சிந்தனையாளர்களால் உருவாக்கப்பட்டவை. எங்களுக்கு சமூக மாற்றத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் கடல் கடந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழகத்திலேயே தோன்றியவர்களால் தான் தமிழகத்தில் மாற்றங்கள் நிகழ்ந்தன.
தமிழ் என்று தமிழர் என்று சொல்லுகின்ற பொழுதும் திராவிடர் என்று சொல்லுகின்ற பொழுதும் எதை நாம் மனதில் கொள்ளுகின்றோம்? தமிழை நீசமொழி என்று சொன்னவனும் தன்னை தமிழன் என்று சொல்லிக் கொள்ளுகின்றான். தமிழரை ஆலயத்திற்குள் அனுமதிக்காதவனும் தமிழன்தான். கருவறைக்குள் புகுந்து வெளியே வரமாட்டேன் என்று சொல்லுபவனும் அந்த கருவறைக்குள் பிறர் நுழையக்கூடாது என்று சொல்லுபவனும் தமிழன்தான். ஆகவே என்ன வேறுபாடு? தமிழரின் சுயமானத்தை மதிப்பது திராவிடம். சுயமரியாதையை இழக்கின்ற தமிழர்களை அகற்றி பார்ப்பது திராவிடம். தமிழை மறுப்பது அல்ல, தமிழர்களை மறுப்பது அல்ல. சுயமரியாதை தமிழர்களை சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்துகின்ற பண்பாட்டு அடையாளம்தான் திராவிடம் என்பது. ஈனத்தமிழ ஈனப்பறையர்களே என்று சொல்லியவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களையும் தமிழர்கள் என்று கூறுகின்றோம். ஆனால் நாம் கூறுவது சுயமரியாதை கொண்ட தமிழினத்தை, சுயமரியாதையை உணர்த்திய தமிழர்களை, சமத்துவம் பேசியவர்களை, பழமையிலிருந்து புதுமைக்கு நம்மை இட்டு செல்லுகின்ற ஒரு கருத்தியலை, அந்த மாற்றத்திற்கான கருத்தியல் தான் திராவிடம் என்பது. தமிழ் பகைமை அல்ல. தமிழுக்கும் திராவிடத்துக்கும் முரண் இல்லை. முரண் இருப்பதாக ஒரு சித்திரத்தை உருவாக்குகின்றார்கள். முரணே கிடையாது. ஆகவே இங்கே தேசியம், தமிழ் தேசியம் பேசுபவர்களது நோக்கம் தமிழை தேசமாக பிரித்து செல்வதல்ல. ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொள்ளட்டும், அந்த அளவிற்கு விருப்பம் இருந்தால் நடத்தி கொள்ளட்டும். ஆனால் இவர்கள் தமிழ் தேசியம் பேசுவது எல்லாம் திராவிடத்தை அகற்றுவது என்பதில் தான் நோக்கம் இருக்கிறதே தவிர தமிழ்நாட்டை தனி நாடாக மாற்றுவதற்காக இவர்கள் திரா தமிழ் தேசியம் பேசிவிடவில்லை. இதிலே ஒரு போலித்தனம் இருக்கிறது அல்லவா? எங்கே இந்து தேசியமும் தமிழ் தேசியமும் இணைகிறது என்பதை பார்க்க வேண்டும். பக்தி இயக்கத்தை கொண்டாடுகின்றார்கள், நந்தனை சுட்டி காட்டுகின்றார்கள். பக்தி இயக்கத்தில் நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, நாவுக்கரசரும் சம்பந்தரும் ஒரு ஆலய கோவிலுக்கு செல்லுகின்றார்கள். பூஜை காலம் முடிந்து விட்டதால் கோவில் பூட்டப்பட்டு விட்டது. உடனே ஒருவர் தமிழில் பாடுகின்றார், ஆலயத்தின் கதவு திறக்கின்றது. இவர்கள் பார்த்த பிறகு இன்னொரு மற்றொரு தமிழ் பாடலை பாடிவிட்டார், அந்த கதவு மூடிவிட்டது. ஆலயத்தின் வெளிக்கதவை மூடுவதற்கு தமிழை பயன்படுத்தியவர்கள் கருவறைக்குள் நுழைவதற்கு ஏன் தமிழை பயன்படுத்தி வெல்ல முடியவில்லை? நாம் தமிழை எங்கும் பரப்ப விரும்புகின்றோம். கருவறைக்கு வெளியே அல்ல, பிரகாரத்தில் மட்டுமல்ல, கருவறைக்குள்ளும் தமிழ் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். அது திராவிடம். அதை சொல்லாதது தமிழ் தேசியம்.
தமிழ்நாட்டில் தமிழர் வரலாற்றை முதன் முதலில் பாடமாக புகுத்தியதே திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி வந்த பிறகுதான். அதற்கு முன்னாலும் மாப்போசிக்கள் இருந்ததுண்டு, ஆதித்யநார்கள் இருந்ததுண்டு. யாரும் ஏன் அந்த குரலை எழுப்பவில்லை? திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழர் வரலாறே பாடப்புத்தகங்களில் இடம்பெறுகிறது. இன்று இந்து தேசியம் அந்த தமிழர் வரலாற்றை தேச பாட தேசத்தின் பாடப்புத்தகங்கள் அகற்றி கொண்டிருக்கிறது. எங்கே சீமான்கள் சென்றார்கள்? அதை எதிர்த்து குரல் எடுப்பதற்கு கூட திராவிட இயக்கங்கள் தான் வேண்டி இருக்கிறது. அப்படி தமிழ் தேசியம் என்பது நம்மை வெறியூட்டுவதே தவிர மதியூட்டுவது அல்ல. திராவிடம் என்பது நமக்கு மதியூட்டுவது, சுய மரியாதையை தெரிவிப்பது. நமக்கு இன்று இருக்கின்ற சூழலில் இனியும் நாம் விடுபடவில்லை. இனியும் நாம் அடைய வேண்டிய உரிமைகள் ஏராளம் இருக்கிறது. இந்த சூழலில் திராவிடத்தின் மீதான தாக்குதல் என்பது சமத்துவத்தின் மீதான தாக்குதல், பொது நீதியின் மீது, பொதுமையின் மீது, பொது உடைமையின் மீது வருகின்ற தாக்குதல். இதை புரிந்து கொண்டு இந்த திசை திருப்புகின்ற, மடைமாற்றம் செய்கின்ற தமிழ் தேசியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழை வெறியர்களுக்கு விட்டு கொடுக்க விட முடியாது. தமிழை தமிழர்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்றால் திராவிட இயக்கங்களை வலுப்படுத்தியே ஆக வேண்டும், மேலும் மேலும் வலுப்படுத்தியாக வேண்டும். அதற்காக இத்தகைய அமைப்புகள் பயன்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.